பீகார் தேர்தலில் வாக்களிப்பதற்காக திருப்பூரிலிருந்து ஏராளமான வட மாநிலத்தவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்போம். அருண் வணக்கம். அங்கு இருக்கக்கூடிய கள விவரங்கள் அருண்.
வணக்கம். பீகார் தேர்தலில் வாக்களிக்க செல்ல பீகார் மாநிலத்தவர்கள் அதிக அளவு திருப்பூர் ரயில் நிலையத்தில் கூடி வருகிறார்கள். தொழில் நகரமான திருப்பூரில் ஏராளமான தொழிலாளர்கள் வட மாநிலத்தில் இருந்து பணியாற்றி வரும் நிலையில் பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் சுமார் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பணிய நிறுவனங்களில் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் பெரும்பாலானோர் தீபாவளி மற்றும் சாட் பண்டிகைக்காக தங்கள் ஊருக்கு சென்ற நிலையில் அவர்கள் வருகின்ற பீகார் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற 6 மற்றும் 11ஆம் தேதி 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. அதற்கு வாக்களிப்பதால் அவர்கள் திரும்ப அங்கேயே இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் யாரும் திரும்பவில்லை. மேலும் இங்கிருந்து தற்பொழுது தங்கள் சொந்த மாநிலத்துக்கு வாக்களிக்க தொழிலாளர்கள் தற்போது முனைப்பு காட்டி வருகிறார்கள். குறிப்பாக எர்ணாகுளத்திலிருந்து பரோனி செல்லும் ரப்தி சாகர் ரயிலில் அதிகப்படியான பீகார் மாநிலத்தவர்கள் ஏறினார்கள். அது மட்டுமின்றி சிலர் சென்னையிலிருந்து பீகார் செல்வதற்கு ரயிலில் ஏறி வருகிறார்கள். இதன் காரணமாக திருப்பூர் ரயில்வே நிலையத்தில் அதிகப்படியான கூட்டம் காணப்படுகிறது. தொடர்ந்து போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.